ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்றுக்கு எங்கள் வீட்டில் நடந்த பூஜைகள் தாங்க இது. இது சிவபெருமான் அப்பா, இது லக்ஷ்மி அம்மா, இது திருப்பதி அரப்பா. எல்லாருக்குமே வந்து ஆளாளுக்கு வந்து விளக்கேற்றுவேன். அப்புறம் குலசாமிக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கேற்றுவேன். இந்த மாதிரி விளக்கேற்றுவேன். நேற்றுக்கு நல்லபடியாக பூஜைகள் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சரியா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, நேற்றுக்கு நடந்த ஒரு அதிசயத்தை தாங்க பேச போகிறேன். சரியா? எல்லாருக்கும் சாமி இருக்குது அப்படின்னு நம்புனா சாமி இருக்குங்க. சரியா? நான் வந்து சிவபெருமான் அப்பனை எங்கேருந்து கொண்டு வந்தேன்? திருப்பதியாரை வந்து திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். லக்ஷ்மி அம்மா வந்ததுக்கும் ஒரு கதைகள் அதில் இருக்குது. இவரை பெருமாள் அப்பாவையும் நான் வாங்கிட்டு வந்தது, அதுவும் ஒரு அதிசயமாக தான் இருந்துச்சு. அது நான் வாங்கணும், அப்பாவை கொண்டு வரணுன்ட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவருக்குன்னு தனி சிறப்பு எதுவுமே பண்ணாமல் வாங்கிட்டு வந்து வச்சு சும்மா இங்கே வச்சு விளக்கேற்றிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு அவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள் நல்லதாக நடந்தனால சரி ஓகே, அவரை ரொம்ப பயபக்தியோட கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். லக்ஷ்மி அம்மாவை ஃபஸ்ட்டே கொண்டு வந்துட்டேன். அது இந்த சுமங்கலி பூஜைகள் இந்த மாதிரி இதுகெல்லாம் இது பண்ணுறப்போ அது வந்து லக்ஷ்மி பூஜை இருக்குல்ல, வரலட்சுமி விரத பூஜைக்கு அந்த டைம் நான் வந்து அவங்கள அது அம்மா வர்றப்போ அது ஒரு பெரிய அதிசயம். அம்மாவை வந்து நினச்சி கூட பார்க்கல, அம்மா என் வீட்டில் வருவாங்களா அப்படிங்கிறது நான் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம். சும்மா சுமங்கலிகளுக்கு வந்து குங்கும மஞ்சள் தட்டில் வச்சு கொடுப்போம், ஏதாவது கோயில்களில் கொண்டு கொடுப்போன்ட்டு வாங்க குங்கும மஞ்சள் வாங்க போன இடத்துல அம்மாவை பார்த்து அம்மா என் கூட 4 வாட்டி அந்த கடையில் போயிட்டு போயிட்டு வந்து விளக்கேட்டு விளக்கிட்டு வரும் விளக்கேட்டு போவேன். கொஞ்சம் தூரம் ஒரு 50 மீட்டர் நடப்பேன், எனக்கு போகவே மனசு வராது. திரும்ப அம்மா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற மாதிரி திரும்ப போவேன். திரும்பவும் நம்ம வீட்டில் சிலையாக வச்சு நமக்கு பூஜை பண்ண முடியுமா, வேணாம் அப்படின்ட்டு திரும்ப போயிடுவேன். அப்படி 4வது வாட்டி வந்து தான் அந்த 50 மீட்ரு போயிட்டு வந்து 4வது வாட்டி வாங்கினது தான் அந்த லக்ஷ்மி அம்மா. அதாவது சாயங்காலம் இது ஒரு 5:30க்கு இந்த விஷயம் நடக்குது. கடையில் வாங்கணுமா வாங்க வேணாமா இப்படி போகிறதும் வர்றதும் இப்படி நடக்குது. நைட்டு 8:30க்கு நான் அம்மாவை வந்து பிரதிஷ்டை பண்ணுறேன். எந்த இது நீரில் படுக்க வைக்கலை, எதுலேயுமே படுக்க வைக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வரலட்சுமி விரதம் வந்துச்சு இல்லையா, அப்போ தான் அம்மாவை வந்து ஸ்டார்ட் பண்ணி அம்மாவை நீரில் படுக்க ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அம்மா வந்து நீரில் வந்து, அதாவது சிவபெருமான் அப்பனை வந்து பண்ணுறப்ப சேர்த்தே அம்மாவுக்கு வந்து 48 மண்டலம் நீரில் படுக்க வச்சு, சாரி ஒரு மண்டலம் 48 நாள் ஒரு மண்டலம் நீரில் படுக்க வச்சு, சந்தனத்தில் படுக்க வச்சு, அப்புறம் வந்து பூக்களில் படுக்க வச்சு, அப்புறம் வந்து பிரதிஷ்டை திரும்ப பண்ணேன் ஒரு வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா அம்மா வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம திருப்பதி அப்பா. நான் வந்து சாரி, அதே மாதிரி தான் சிவபெருமான் அப்பா. நான் வந்து அவரை வாங்கணும், போய் இப்போ நம்ம காசி போகிறோம், காசி போயிட்டு வரப்போ வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி நான் போகவே இல்லை. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆல்ரெடி நான் வந்து என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் அங்கே காசி போனப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு, ஆனால் அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், சொல்கிற ஒரு சூழ்நிலை வரும், அன்னைக்கு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு. அந்த ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அங்கே அந்த சம்பவம் நடந்து கோயிலை விட்டு நான் வெளியே வரப்போ அப்பாவை பார்க்குறேன். இப்போ என் வீட்டில் இருக்கார்ல, இவரை நான் வெளியே வரேன், இவரை ஃபஸ்ட்டு ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் நான் இவரை பார்க்குறேன். பார்த்துட்டு ஒன்றுமே நான் சரி வாங்க வேணாம், அப்பாவே அங்கே அந்த சம்பவம் இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சே, சரி நம்ம வேணாம், நம்ம வந்து அப்பாவுக்கே என்னை பிடிக்கல போல், அதனால தானே இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், திரும்ப கடையிலேருந்து அப்போ அந்த கடைக்கார அண்ணன் வந்தால் கூப்பிடுது, அதுங்க ஹிந்திக்காரங்க தானே, வாங்க நீங்கள் என்ன 13,500 ரூபா சொன்ன இது. அப்போ நான் சொல்கிறேன், இல்லை அவ்வளோ ரூபாலாம் என்கிட்ட இல்லை, எனக்கு வேணாம், ரூபாலாம் கொண்டு தான் போனேன், ஆனால் நான் வந்து வாங்க வேணாங்கிறதுக்காக சாதாவே எப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானை மட்டும் கோயில்களுக்கு போனால் போகுது கொஞ்சம் பயப்படுவேன். ரொம்ப சோதனை பண்ணுவார். நான் சும்மா ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எனக்கு சோதனை நிறைய வருங்க. இப்போ இல்லை, முன்னாடி வந்து அவ்வளோ சோதனை வரும். அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை போக ஆரம்பித்தேன், கிரிவலம் போக ஆரம்பித்தேன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் அவராகவே அழைக்க ஆரம்பிச்சிட்டார் கோயில்களுக்கு. நான் போகலை அப்படின்னா அவராகவே அழைப்பார் கோயில்களுக்கு. அழைச்சி போகலை அப்படின்னா எனக்கு ஏதாவது பிரச்சனை, தூங்க விட மாட்டார், அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வரும். உடனே கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் பார்த்துட்டு வருவேன். ஆனால் அவருன்னு சொன்னால் எனக்கு ஒரு பயம், என்ன எதுக்கு அப்படிங்கிறது தெரியாது. அவர்கிட்ட போகிறதுக்கு ஒரு பயப்படுற ஒரு, அது என்ன சொல்லன்னு தெரில, ஒரு பயம் வரும், ஒரு சின்ன ஒரு பயம் வரும். ஆனால் இன்றைக்கி நான் நினைக்கிறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது, என் அப்பாவை இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே வைக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு இது, அப்பா என் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, சிவபெருமான் அப்பாவையும் காசிலேருந்து கொண்டு வந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் நீரில் படுக்க வச்சு, திரும்ப அவரை சந்தனத்தில் படுக்க வச்சு, திரும்ப அவரை மலரில் படுக்க வச்சு, திரும்ப அவரை எடுத்துகிட்டு போய் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி, கோயிலில் போய் ஐயர்கிட்ட, சிவன் கோயிலில் போய் ஐயர்கிட்ட பிரதிஷ்டை பண்ணி, அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலையில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை எடுத்து இந்த இவருக்கு வச்சாங்க. அவர் சொன்னார், இது நான் யாருக்குமே வைக்க மாட்டேம்மா, என்னன்னு தெரில, இந்த சிலைக்கு வைக்கணும்னு தோணுச்சு நான் வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. வச்சு அவங்க இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணி திரும்ப வீட்டுக்கு நான் கொண்டு வரப்போ அவரை ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வர வச்சு, திரும்ப நான் வந்து பிரதோஷம் அன்னைக்கு தான் நான் அவரை வீட்டில் உட்கார வைக்கிறேன். சரியா, பூஜைகள் பண்ணி உட்கார வைக்கிறேன். அப்போது இதெல்லாம் ஒரு நான் பண்ணுறேனே, ஒருவேளை எனக்கு நேற்றுக்கு ரெண்டாவது பிரதோஷம், இவர் வந்து அப்பா வந்து சிவபெருமான் அப்பா வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பிரதோஷம். சரியா? அப்போ நான் வந்து எல்லா லட்சுமி அம்மாவுக்கு, சிவபெருமான் அப்பாவுக்கு, திருப்பதி எல்லாருக்குமே பூ வாங்கி போட்டு நல்லபடியாக பிரதோஷம் பண்ணி அப்பாவுக்கு 108 மந்திரமும் சொன்னதுக்கப்புறம் நான் அப்பாட்ட கேட்குறேன், அப்பா நீங்கள் இங்கே இருக்கீங்கிறதுக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டித்தாங்க. நீங்கள் எல்லாரும் என் கூடவே இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டித்தாங்கப்பா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், விளக்கை வந்து மலை ஏற்றிட்டேன். நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. எல்லா விளக்கையும் நான் மலை ஏற்றுறேன். ஒரு விளக்கு மட்டும், அணையா விளக்கு மட்டும் அந்த சைடில் வச்சுருக்கிறேன். பாக்கி எல்லா விளக்கையும் நான் மலை ஏற்றுறேன். சரியா? மலை ஏற்றிட்டு விளக்கெல்லாம் மலை ஏற்றிட்டு நான் பெட்ரூமில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு திரும்ப எனக்கு மனசுக்குள்ளே அங்கே போய் அவர்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன். நான் உண்மையிலே வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, டிவியெல்லாம் ரொம்ப பார்க்க மாட்டேன். இதா டிவி இப்படி இருக்கா, நான் ரொம்ப டிவியெல்லாம் பார்க்குற பழக்கம்லாம் எனக்கு இல்லை. அப்போ இப்படி இருந்துட்டு அதை நான் இப்படி இருக்கேன்னா நேராக ஆப்போசிட்டு அதான் இருக்காங்க. சரியா? இப்படி பார்த்து பேசிகிட்டே இருப்பேன். சில நேரம் லக்ஷ்மி அம்மாட்ட பேசுவேன், சில நேரம் திருப்பதி அப்பாட்ட பேசிகிட்டு இருப்பேன், சில நேரம் சிவபெருமான் அப்பாட்ட பேசிகிட்டு இருப்பேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் யாரை சம்மந்தப்படுத்துவோமோ அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பேன். சரியா? இப்படி பேசிகிட்டு இருக்கப்போ டக்குன்னு எனக்கு சிந்தனை, நான் தான் விளக்கு அணைச்சேனே, நான் விளக்கு அணைச்சேன், எப்படி இது விளக்கு ரெண்டு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ரெண்டு பெரிய விளக்கு வந்து எரியுது. அதில் வந்து ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது, நான் அணைச்சிட்டு தான் நான் போனேன், ரெண்டு விளக்கு எப்படி எரியுது அப்படின்னு. ஒருவேளை அதில் இருக்க தீ வந்து அதில் இருக்க நம்ம கங்குனால திரும்ப எரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படி யோசித்தாலும் இன்னொரு விளக்கு வந்து வாய்ப்பே இல்லை. நான் அது வந்து திரி ரொம்ப தாத்து தான் வைப்பேன், சின்னதாக எரிய வைப்பேன். சரியா? அந்த விளக்கு எப்படி எரியும்? அப்போ ரெண்டு விளக்கு எரியுது. அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாச்சு. எப்படின்னா, நான் கேட்டேன் இல்லையா, எனக்கு வந்து அப்பா நீங்கள் இங்கே இருக்கீங்க, இன்னைக்கு உள்ள பூஜையை ஏற்றுக்கிட்டீங்கிறதுக்கு எனக்கு அடையாளம் தரணும், இன்னைக்கு நீங்கள் இங்கே இருக்கீங்கிறதுக்கு எனக்கு அடையாளம் காட்டித்தாங்க. நான் என்ன நினச்சேன், ஒரு வேளை தூங்குறப்ப தான் வந்து அடையாளம் காட்டி தருவாங்க அப்படி தான். முக்கால்வாசி நான் தூங்குறப்ப தான் எனக்கிட்ட வந்து பேசுகிறது. இல்லை அப்படின்னா ஒரு விஷயத்த எமர்ஜென்சியாக பேசணுன்னா எப்படின்னா இப்படி நல்லா இருப்பேங்க, எனக்கு தூக்கமே வராது, இப்படியே இருப்பேன், டபக்குன்னு என்னை அறியாமல் தூங்கிடுவேன். ஒரு 5 நிமிஷமாவது டக்குன்னு என்னை அறியாமல் கண்ணு அந்த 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 கேப்பில் வந்து பேசுவாங்க நம்மக்கிட்ட. அந்த கேப்பில் சொல்ல வேண்டிய விஷயம், பேச வேண்டிய விஷயத்த வந்து அந்த கேப்பில் வந்து பேசுவாங்க. டக்குன்னு முழிப்பு வரும். அப்போ தான் வந்தாங்களே பேசுனாங்களே அப்படின்ட்டு தோணும். சரியா? நான் அப்படி தான் நினச்சேன். நான் தூங்குறப்போ இல்லைன்னா தூக்கத்தில் அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன். ஆனால் வந்து சடனாக எனக்கு அந்த விளக்கு எரிய வச்சு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விளக்கு மூலமாக எனக்கு பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும். நம்ம வந்து ஒரு விஷயத்த நமக்கு ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த உலகத்தில் வந்து மனுஷங்களால் நமக்கு வந்து நிம்மதியே இருக்காதுங்க. யாரை நீங்கள் நேசித்து பாருங்கள், யாரையுமே அவங்களால தான் நமக்கு பிரச்சனையும் நமக்கு மன நிம்மதியே இருக்காது. நீங்கள் ஒரு மனுஷங்களை யாரை அதிகமாக நேசிக்கிறீங்களோ அவங்களால நமக்கு நிம்மதியே இருக்காது. எல்லாத்தையும் நான் அப்படிதாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்ன வரைக்கும் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இந்த உலக ரீதியாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எதுவுமே வேணாம், எனக்கு கடவுளுடைய ஒரு அன்பு மட்டும் போதும், அவரோட ஒரு சிந்தனை. இப்போ என்ன நினச்சாலும் எனக்கு அவரோட சிந்தனை. அப்பா, நான் ஒரு காலத்தில் அப்பா முன்னாடி போகிறதுக்கு அவ்வளோ பயப்படுவேங்க. என்னுடைய சிவபெருமான் அப்பா முன்னாடி போகிறதுக்கு, கோயிலுக்கு போகணுன்னாலே ஆசை இருக்கும். ஆனால் என்னென்னா இப்போ வரைக்கும் அப்படிதான். சிவன் கோயிலுக்கு நான் போகணும், இல்லை சிவன் கோயில் இல்லை வேறு எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலும் எனக்கு அழைக்கணும், அழைச்சாதான் போவேன். இல்லைன்னா நானாக போகவே மாட்டேன். சரியா? இது திருப்பதியார் கோயிலுக்கும் அப்படி தான். என்னை வந்து அவங்க கூப்பிடணும், அப்பா கூப்பிடணும். என்ன உடனே கேட்டுறாதீங்க, கடவுளோட இவ என்ன பெரிய இவளா, அவங்க கூப்பிடுவாங்களா, இவங்க இப்போ அதுக்கப்புறம் தான் இவன் என்ன அவ்வளோ, அப்படி கிடையாது. பெரிய ஆள் சின்ன ஆள் இல்லை, கடவுள் வந்து நம்மளை நேசிக்கணும், கண்டிப்பாக அழைப்பாங்க. சரியா? இப்போ வரைக்கும் நாளைக்கு வந்து இங்கே மலையனூர் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நாளைக்கு நான் மலையனூர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இப்போ வரைக்கும் இருக்கிறேன். ஆனால் நானாக நினச்சா போக முடியுமா முடியாதாங்கிறது எனக்கு தெரியாது. நான் ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சா முடியவே முடியாதுங்க. நானாக ஒரு ஆசைப்பட்டு மலையனூர் கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆசை, ஆனால் என்னால் முடியாது. ஆனால் இது பார்ப்போம், பரீட்சை பார்ப்போம், நாளைக்கு முடியுமா முடியாதாங்கிறது எனக்கு தெரியலை. அம்மாவுடைய சித்தம் இருந்து ஆசைப்பட்டிருக்கேன், அம்மாட்ட கேட்டிருக்கேன், அம்மா எனக்கு நாளைக்கு அங்கே கோயிலுக்கு வரணும், இந்த அமாவாசைக்கு அங்கே வரணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். தெரியலை, அழைச்சா தான் போவேன். நான் கேட்டிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு போகிறதுக்கான எந்த சூழ்நிலையில் இல்லை. 2-3 விஷயங்கள் இங்கே இருக்குது, இதை நான் இது பண்ணாமல் எனக்கு போக முடியாது. ஆனால் அதெல்லாம் சரி பண்ணி தாங்கம்மா, நான் வந்து நாளைக்கு கிளம்பிடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது சரி, அம்மாவோட சித்தம் இருந்தால் சரி பண்ணுவாங்க, என்னை வர வைப்பாங்க. இல்லை இப்போ வர வேணான் இருந்தால் இது சரியாகாது. சரியா? இப்படி அதே மாதிரி எந்த கோயில்களும், திருப்பதி கோயிலுக்காக இருக்கட்டும், இப்போ லக்ஷ்மி கோயில், ஒரு விஷயத்துக்கு நான் போனால் அங்கேருந்து அழைப்பு வந்தால் போவேன். சரியா? அதே மாதிரி நான் இப்போ என்ன இருந்தாலும் ஒரு விஷயம், இப்போ நம்ம மனுஷங்கிட்ட நானா ஊனா ஆனா ஊனா நான் யாருக்காவது ஃபோனை எடுத்துருவோம், பேசிடுவோம், அந்த மாதிரி இருப்போம் இல்லையா? இப்போ எதுவுமே இல்லைங்க. நான் எனக்கு பேசணும்னு தோணுச்சு அப்படின்னா அங்கே போய் அப்படி இப்படி இருந்துக்கிட்டு அப்படி பேசிட்டு இப்போ இருக்கிறேன்ல இதே இடத்துல இருந்துட்டு அப்படி பேசிகிட்டே இருப்பேன்.
அவர்கிட்ட பேசுவேன். சரியா? அதனால எனக்கு வந்து ஒரு அடையாளத்தை வந்து நேற்றுக்கு காட்டி தந்ததே ஒரு அதிசயமாக இருந்துச்சு. விளக்கு மூலம் நான் இருக்கேன். நான் வந்து மலையேற்றிட்டு வந்த விளக்கை திரும்ப தானாக எரிஞ்சு, அது எப்படி எரிஞ்சிச்சு, நம்ம ஏற்றுன அந்த லைட்டாக அந்த திரியில் இருந்தக்கூடிய அந்த ஒரு இதில் அப்படி எரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. ஆனால் ரெண்டு விளக்கும் ஒரே மாதிரி எரிகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் ரெண்டு விளக்கும் ஒரே மாதிரி எரிஞ்சிச்சு. நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பதில் சொன்ன மாதிரி பேசின மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் மனுஷங்களை நம்புறதை விட இந்த மாதிரி தெய்வத்து மேலே ஒரு பயபக்தி, அது எந்த மதமாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட உலக ரீதியாக காட்டுற அன்பை வந்து இந்த மாதிரி காட்டினாலே நமக்கு வந்து வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்ங்க.